சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் ரவிக்கிட்ட வந்து முத்துமீனா ரெண்டு பேருமே சொல்லுவாங்க, அந்த பொண்ணு சரியான பைத்தியம் போல் இருக்குடா, நீங்கள் வந்து கடலாம் வச்சு முன்னேறீங்கள, அதனால தான் அந்த பொண்ணு இந்த வேலை வேலை பார்க்குது. நான் ரவி லவ் பண்ணுவேன், ஆனால் ரவி என்ன லவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லுது, சரியான லூசு போலடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதிக்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஸ்ருதியோட அம்மா வீட்டுக்குள்ளே நுழைவாங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் பொண்ணு வீட்டில் வந்து கதவை சாத்திட்டா, நாங்கள் ரெண்டு பேருமே ட்ரை பண்ணி பார்த்தோம், கதவை ஓப்பன் பண்ண மாட்டுக்கா, நீங்கள் தான் என் பொண்ணை அடித்து விரட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் எதுக்கு அப்படி பண்ண போகிறோம், தெரியாமல் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து எகிருவார். எங்கள் அப்பாவை நீங்கள் ஏக்கு கை நீட்டி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி, ஆமாம் பேசின உடனே நீங்கள் இப்படி சொல்வீங்களா, என் பொண்ணு உங்கள் வீட்டை நம்பி தானே வந்தா, உங்கள் ஆட்களை நம்பி தானே வந்தா, நீங்கள் எப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி, என்ன நடந்ததுன்னு தெரியாமல் இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீத்து வந்து ரவியை லவ் பண்ணுற சொன்ன விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கா, இதுக்கு காரணம்லாம் நீங்கள் தான், நீங்கள் வந்து முதல்ல அந்த பொண்ணுக்கிட்ட வந்து க்ளோஸாக எதுக்கு இருந்தீங்க, அதனால தான் அந்த பொண்ணு இப்படி பண்ணியிருக்கு, என் பொண்ணை வந்து நீங்கள் வெளியே துரத்தி விட்டுட்டு அந்த பொண்ணு கூட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிங்களா, அது என்றைக்குமே நடக்காது அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை வந்து திட்டிக்கிட்டே இருக்கும். நான் வந்து ஸ்ருதிக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரவி சொல்வார். மீனா தான் போய் பேசுவாங்க. கதவை வந்து கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. மீனா வந்து சொன்ன உடனே ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ ரவி மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியும் ரவி மேலே தப்பு இல்லை தான், ஆனால் அவன் எனக்கு கொடுக்க போய் தானே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.